ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா மேக்ரோனி பாஸ்தா. இந்த மேக்ரோனி பாஸ்தா பொறுத்த அளவுக்கு மீதி இருக்க பாஸ்தா மாதிரி இல்லை, டூ மினிட்ஸ்லேயே டக்குன்னு வெந்துடும். அதுக்கு நல்லா தண்ணி பபுள்ஸ் விடவும் ஒரு டம்ளர் அளவுக்கு மேக்ரோனி பாஸ்தா எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி இந்த ஷேப்பில் இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அது தனியாக ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய், பூண்டு ஒரு ஏழு பல் பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூண்டு நல்லா அந்த எண்ணெயில் போட்டு பொரியவும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேங்க. இப்போ அந்த வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக நல்லா கொஞ்சம் சாட்டை ஆன பிறகு நம்மளுக்கு உங்களுக்கு தேவையான வெஜ்ஜஸ் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கேரட் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த கேரட்டுமே நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து லன்ச் பாக்ஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு, அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு வீக்கெண்டுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மேக்ரோனி பாஸ்தா வந்து நான் வீட்டில் வந்து எடுத்திருக்கேங்க, வீட் ப்ராடக்டில். அப்போ கொஞ்சம் நல்லா சத்தாகவும் இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா குடமிளகா எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷான கார்ன் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா இருக்கும். இப்போ இந்த காய்கறிகள்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். ரொம்ப வத வேகக்கூடாது, ஒரு க்ரன்ச்சினஸ் இருக்கிறப்ப இருக்கிறாப்புல பார்த்துக்கோங்க. அப்போ சாப்பிட்றப்ப நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இதுக்கு வந்து நம்ம வந்து கடையில் போய் தான் பொருட்கள் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சட்டுன்னு செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன மசாலா பொருட்கள் எடுத்திருக்கோம்னா, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து கறி மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. சூப்பராக இருந்துச்சு. கடையில் எந்தவித அந்த பேக்கெட் ஐட்டம்லாம் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலே ஒரு ஹெல்த்தியான ஒரு பாஸ்தா ரெசிபியை வந்து செஞ்சு கொடுங்க. சூப்பர் எம்மியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்துட்டு அந்த பச்சை வாசம் ஃபுல்லாமே அதில் போட்டுங்க. இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்காண்டி சீஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டில், அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு பச்சை வாசம்லாம் போயிருச்சு. நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருந்த இந்த மேக்ரோனியை எடுத்து நம்ம அப்படியே சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ஒன்று சேர நம்ம கிளறி கொடுக்கலாங்க. கிளறி கொடுத்துட்டு அப் கொத்தமல்லி த கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா லாஸ்ட்டில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி எடுத்து வச்சா ஒரு அருமையான பாஸ்தா வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பர் எம்மியாக இருக்கும். சாஸு எதுவுமே தேவையே இல்லை. அருமையான அட்டகாசமான பாஸ்தா தயார். வாங்க அடுத்து நம்ம என்ன ரெசிபி பார்க்கலாம்ன்ற பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வாழைத்தண்டுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வாழைத்தண்டு. ஒரு ஒரு தயிரில் வந்து தண்ணியில் வந்து நல்லா போட்டிருக்கேன். இந்த வாழைத்தண்டை எப்படி நம்ம கட் பண்ணணும்னா, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஃபஸ்ட் எடுத்தோன்னு நம்ம இருக்கணும். இது வந்து நார் நாராக இருக்கும். சில பேர்த்துக்கு ஆனால் பிடிக்கவே பிடிக்காது இந்த வாழைத்தண்டை பொறுத்த அளவுக்கும். ஆனால் கண்டிப்பாக வாழைத்தண்டு வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எப்படி நம்ம உருளைக்கிழங்குக்கு வாழைத்தண்டை கட் பண்ணுவோமோ அதே மாதிரி மோரில் கட் பண்ணி அந்த தண்ணியில் அப்படியே போட்டுக்கோங்க. இல்லாட்டி டக்குன்னு கருத்துரும். இப்போ பாருங்கள், நான் அடுத்ததையும் கட் பண்ணி காமிக்கிறேன். அந்த நார் நாராக இருக்கிறது எடுத்துருங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு பிரியப்பட்டீங்கன்னா அது கூட சாப்பிட்லாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. வாழைத்தண்டுலேருந்து வாழைக்காயிலேருந்து பழம் எல்லாமே நம்மளுக்கு சத்து தான். பாருங்கள் இப்படி குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன்னு. இதோட விலையுமே கம்மி தாங்க, ஆனால் பெனிஃபிட் ரொம்ப ரொம்ப நல்ல நிறையா இருக்குது. இப்போ அடுத்ததையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணுறப்ப நம்மளுக்கு அப்படியே அந்த உருளைக்கிழங்கு நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க உருளைக்கிழங்கு கட் பண்ணுறாப்புலே குட்டி குட்டியாக நம்ம நறுக்கிக்கலாம். ஆனால் நம்ம வந்து கண்டிப்பாக இதை வந்து மோரில் தான் போடணும், இல்லாட்டி அப்படியே அந்த கருப்பு கலரில் அது வந்து மாறிடும். பாருங்கள் இப்படி கட் பண்ணியாச்சுன்னு. இப்போ நம்ம எல்லா வாழைத்தண்டுகளையுமே இதே மாதிரியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஒரு குக்கரில் கால் டம்ளர் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த வாழைத்தண்டையும் நல்லா சுத்தப்படுத்தி எடுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் கால் ஸ்பூனு, ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மஞ்சத்தூளோட உப்பு சேர்த்து நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்தா நம்மளுக்கு ஒரு அருமையான வாழை வாழைத்தண்டு வந்து தயாராகிரும். நான் கொஞ்சம் வெங்காயமும் அதிலே சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு விசில் தான், பூவாக மலர்ந்துடும். சூப்பர் எம்மியான வாழைத்தண்டு பொரியல் வந்து நம்மளுக்கு வந்து தயாராகிடுச்சு. இந்த கூட்டு வந்து நம்ம சாம்பார் சாதம், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.